Hi friends, welcome to our channel. நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 12th standard சிறப்பு தமிழ் புக்கில் இருக்கக்கூடிய முதல் இயல் தான் பார்த்துருக்கோம். ஆல்ரெடி ரெண்டு வீடியோ நம்ம அப்லோட் பண்ணியிருக்கோம். அதை பார்க்காதவங்க வேணும்னா அந்த வீடியோஸை பார்த்துட்டு இந்த வீடியோ கண்டினியூ பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு வீடியோவில் நம்ம என்ன பார்த்தோம் அப்படின்னா, கவிதை இயல் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு டாபிக் மட்டும் பார்த்தோம். நெக்ஸ்ட் வீடியோவில் நம்ம பார்த்தது பார்த்திங்கன்னா, செவ்வியல் இலக்கியங்கள் அப்படிங்கிற ஒரு டாபிக் பார்த்தோம். ஸோ இன்றைக்கி பார்க்க போகிறது பார்த்திங்கன்னா அறவியல் இலக்கியங்கள், ரொம்ப முக்கியமான டாபிக் தான். சரியா? இப்போது ரீசன்ட் டேஸில் பார்த்திங்கன்னா சிறப்பு தமிழ் புக்கிலேருந்து கம்பல்சரியே 1 or 2 questions நம்ம க்ரியேட் ஆகுது இல்லையா? அதனால் நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா, இந்த சிறப்பு தமிழ் புக்கை ஒவ்வொரு கிளாஸாக ஒவ்வொரு கிளாஸாக வந்து நம்ம போட்டுடலாம் அப்படிங்கிற கான்செப்டில் தான் பார்த்திங்கன்னா சின்ன சின்ன டாப்பிக்காக ஒரு லெசனை வந்து ஃபுல்லாக ஒன்றா டீச் பண்ணாமல் ஒவ்வொரு லெசன்லேயும் இருக்கக்கூடிய ஒரு ஒரு டாப்பிக்காக ஒரு ஒரு டாப்பிக்காக சிம்பிளாக வந்து, ஸோ நம்ம அதை படித்தாலும் ஈஸியாக இருக்கணும், ஒரு கிளாஸ் அப்சர்வ் பண்ணுறதுக்கும் நமக்கு ஈஸியாக இருக்கணும். அதனால் நம்ம வந்து சின்ன சின்ன டாபிக்ஸாக போட்டுட்ருக்கேன். அந்த வகையில் இன்றைக்கி பார்க்குறது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அறவியல் இலக்கியங்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய டாபிக் தான். ஸோ இந்த அறவியல் இலக்கியங்கள் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. கிளாஸ்குள்ளார போயிடலாம் பாருங்கள். மனிதன் தனக்கென வரையறுத்து கொண்ட ஒழுங்குமுறைகளின் தொகுதி அறம். ஸோ அறவியல் அப்படிங்கிற கான்செப்டில் வந்து ஃபஸ்ட்டு நமக்கு தெரிய வேண்டியது அறம் அப்படின்னா என்ன, அந்த வேர்டுக்கான டெஃபினேஷன் தான் கொடுத்துருக்காங்க. அறம் அப்படிங்கிறது வந்து என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மனிதன் தனக்கென வரையறுத்து கொண்ட ஒழுங்குமுறைகளின் தொகுதி தான் அறம் அப்படின்னு சொல்கிறாங்க. மனிதன் வந்து அவனுக்காக வரையறுத்து கொண்ட ஒழுங்குமுறைகளுடைய தொகுதி. ஸோ அறம் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த வார்த்தைக்கான பொருள் பார்த்துக்கோங்களேன், மனிதனுடைய ஒழுக்குமுறைகளுடைய தொகுதி தான் என்ன அப்படின்னு சொல்கிறோம், அறம் அப்படின்னு சொல்கிறோம். ஸோ ஹைலைட் பண்ணியிருக்கேன் பாருங்கள், முக்கியமான லைன்ஸ் ஆகட்டும் முக்கியமான வார்த்தையாகட்டும் அதை நான் ஹைலைட் பண்ணியிருக்கேன். சரியா? உலகிற்கு அறம் கூறும் நேர்கோடு, சாரி, உலகத்திற்கு வந்து அறத்தை சொல்லக்கூடிய அந்த நோக்கத்தோடு ஏற்படுத்தப்பட்டது தான் அறவியல் இலக்கியங்கள். சரியா? அறத்தை சொல்லக்கூடிய இலக்கியங்களாக இருந்தால் அற இலக்கியங்கள், அறத்தை சொல்லக்கூடிய கவிதைகளாக இருந்தால் அது அறக்கவிதைகள். ஸோ அந்த ரெண்டு வேர்ட் மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க. அறவிலக்கியங்கள் அப்படின்னா அதில் அறங்களை பற்றி சொல்லப்பட்டிருக்கும், அறக்கவிதைகள் அப்படின்னா அறங்களை பற்றி சொல்லக்கூடிய கவிதைகள். அறம் என்ற சொல் எப்படி பிரிக்கிறாங்கன்னு பாருங்கள். ஸோ பிரித்து எழுதுக வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமானது. ஸோ லாஸ்ட்டாக பார்த்தீங்கன்னா தெம்மாங்கு கூட எப்படி பிரிக்கலாம் அப்படின்னு குரூப் 2ல் கேட்டிருந்தாங்க இல்லையா? நாம் எல்லாருமே வந்து தென்குட்டல் பாங்கு தென்குட்டல் பாங்கு அப்படின்னு பிரித்து வந்திருப்போம். பட் ஆன்சர் படி பார்த்தீங்கன்னா நமக்கு அது வந்து தேன் குட்டல் பாங்கு அப்படிங்கிற மாதிரி கீ ஆன்சர் வந்தது இல்லையா கடைசியாக. ஸோ அறம் அப்படின்ற வார்த்தை எப்படி பிரிச்சிருக்காங்க, அரு கூட்டல் அம், அரு கூட்டல் அம் அப்படின்னு பிரிக்கிறது தான் அறம் அப்படின்னு பிரித்தா அதுக்கு என்ன மீனிங் அப்படின்னா தீமையை அறுப்பது, அரு அம் அப்படின்னு சொல்கிறாங்க இல்லையா, தீமையை அறுப்பது அல்லது நீக்குவது அப்படிங்கிற வகையில் வந்து இறுதி செய்வது, அறுதி செய்வது அப்படிங்கிற மாதிரி ஞாபகம் வச்சுக்கோங்க. அதே போல் கடமைகளை வரையறுப்பது அப்படிங்கிற மீனிங்கும் நம்ம இங்கே எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. 2-3 விதமான மீனிங் சொல்கிறாங்க பாருங்க. தீமைகளை அறுப்பது அல்லது நீக்குவது அப்படிங்கிற மாதிரி அறுதி செய்வது அல்லது கடமைகளை வரையறுப்பது அப்படிங்கிற பொருள் வந்து வச்சுப்பாங்கன்னு சொல்கிறாங்க. பொதுவாக சான்றோர்கள் விலக்கி என ஒழித்தலும் விதித்தன செய்தலும் அறம் எனப்படும். அதாவது சான்றோர்கள் வந்து எதை செய்யக்கூடாது அப்படின்னு சொல்கிறாங்களோ அதை செய்யவே கூடாது, எதை செய்யணும் அப்படின்னு சொல்கிறாங்களோ அதை கண்டிப்பாக செஞ்சிடணும் அப்படின்னு சொல்கிறது தான் என்னன்னு சொல்கிறாங்க, அறம் அப்படின்னு சொல்கிறாங்க. அறநூல்களை சிறந்த இலக்கியங்களின் வரிசையில் வைத்து பாராட்டுவது தமிழின் மரபு. ஸோ அறநூல்களை வந்து சிறப்பான இலக்கியங்கள் அடிப்படையில் அதை வரிசைப்படுத்தி பார்க்கறது தமிழருக்கே உள்ள மரபு அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த அறநூல்களுடைய காலங்கள் அப்படின்னு பார்க்கும்போது கிபி 3ஆம் நூற்றாண்டிலிருந்து கிபி 6ஆம் நூற்றாண்டு வரை கிட்டத்தட்ட 3 நூற்றாண்டுகளாக அறநூல்களுடைய காலமாக இருந்திருக்கு. ஸோ ரெண்டுமே கிபி தான். கிபி 3ஆம் நூற்றாண்டிலிருந்து கிபி 6ஆம் நூற்றாண்டு வரை. அறம் வலியுறுத்தும் நீதி நூல்கள் தமிழில் பலவிதமான வடிவங்களிலும் வெளிப்பாட்டு முறைகளிலும் எழுதப்பட்டுள்ளன. ஸோ இந்த அறத்தை வலியுறுத்தக்கூடிய அந்த நீதி நூல்கள் எல்லாம் எப்படி இருக்குது அப்படின்னா தமிழில் பலவிதமான வடிவங்களிலும் வெளிப்பாட்டு முறைகளிலும் எழுதப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. காதலும் வீரமும் சங்க காலத்தில் போற்றப்பட்டது. சரியா? சங்ககால நூல்கள் எல்லாமே எதை போற்றியதாக இருந்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னா காதலையும் வீரத்தையும் அதிகமாக பேசக்கூடிய நூல்களாக இருந்தது. பட் அறமும் நீதியும் எந்த காலங்களில் தோன்றியது, அறத்தை பற்றியும் நீதியை பற்றியும் அதிகமான நூல்கள் எந்த காலத்தில் வந்தது அப்படின்னா சங்கம் மருவிய காலத்தில். இது வந்து ரொம்ப முக்கியமான கொஷின். சரியா? சங்கம் மருவிய காலத்தில் தோன்றியது தான் இந்த அறநூல்களும் நீதி நூல்களும். சங்கம் மருவிய காலத்தில் இயற்றப்பட்ட 18 நூல்கள் 18 கீழ்கணக்கு நூல்கள். இங்கே எப்படி கொஷின் கிரியேட் ஆகும் அப்படின்னு பார்த்தோம்னா 18 கீழ்கணக்கு நூல்கள் என வழங்கப்படுவது எது அப்படின்னு கேட்பாங்க. சங்கம் மருவிய காலத்தில் இயற்றப்பட்ட நூல்கள் தான். சரியா? 17 கீழ்கணக்கு நூல்களுடைய காலம் அப்படின்னு கேட்கலாம். சங்கம் மருவிய காலம். அந்த 17 கீழ்கணக்கு நூல்களை எப்படி வரையறுத்து கொடுத்துருக்காங்க பாருங்க. நாலடி, நான்மணி, நானாற்பது, ஐந்திணை, முப்பால், கடுகம், கோவை, பழமொழி, மாமூலம், இந்நிலையம், காஞ்சியோடு ஏழாதி என்பவே கை நிலையமாம் கீழ்கணக்கு. இதில் 18 நூல்கள் இருக்குது. சரியா? அப்படிங்கிற பழம்பாடல் தான் 18 நூல்களையும் ஒன்றா கொடுத்துருக்காங்க. இதையும் பிரிப்பாங்க பின்னாடி பாருங்கள். இந்த 18 நூல்களை எப்படி பிரிக்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா 3 பகுதிகளாக பிரிக்கிறாங்க. ஒன்று அறநூல்கள், அகநூல்கள், அகமும் புறம், சாரி புறநூல்கள். சரியா? ஒன்று அறம், அகம், புறம், 3 வகையாக பிரிக்கிறாங்க. இதில் அறம் வந்து மொத்தம் 11 நூல்கள். சரியா? அறநூல்கள் எத்தனை அப்படின்னு கேட்டாங்கன்னா 11. அறநூல்கள் எத்தனை? 11. அதே அகநூல்கள் அப்படின்னு கேட்டாங்கன்னா எத்தனை அப்படின்னு பார்த்தீங்கன்னா 5. அறநூல்கள் அப்படின்னு கேட்டாங்கன்னா 5. ஸோ மீதி இருக்கிறது வந்து புறநூல்களில் வரும். ஸோ மொத்தம் 18 நூல்களையும் 3 பார்ட்டாக பிரிக்கிறாங்க. ஒன்று வந்து அகநூல்கள், இன்னொன்று புறநூல்கள், இன்னொன்று வந்து பார்த்திங்கன்னா அறநூல்கள். இதில் எது வந்து அதிகமாக இருக்கும் அப்படின்னா அறநூல்கள் தான் அதிகமாக இருக்கும். அறநூல்கள் வந்து மொத்தம் 11 நூல்கள் அறநூல்களாகவே இருக்கும்.
இதில் அறம் பற்றிய நூல்கள் தான் மிகுதியாக இருக்குது அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்காங்க பாருங்கள். அறநூல்களையும் ஒவ்வொன்றா வந்து நமக்கு பாக்ஸில் கொடுத்துருப்பாங்க. தமிழ் இலக்கியங்கள் முழுவதுமே அற இலக்கியங்கள் அப்படின்னு சொல்லலாம். தமிழில் இருக்கிற எல்லா இலக்கிய நூல்களையுமே மேக்சிமம் ஆஃப் கருத்துக்கள் அடிப்படையில் பிரிக்கும் போது அற இலக்கியங்கள் அப்படின்னு சொல்லலாம். சங்க இலக்கியம், காப்பியங்கள், அறநூல்கள், சிற்றிலக்கியங்கள், புராணங்கள் என்றெல்லாம் பல பிரிவுகள் இருப்பினும் அவற்றின் பாடுபொருளுடைய மையத்தை வைத்து அதில் வந்து என்ன கருத்துக்கள் சொல்லப்படுது அப்படிங்கிற பாடுபொருளுடைய மையத்தை வைத்து ஏதாவது ஒரு அறநூலை தான் அது இருக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. தமிழ் அறநூல்கள் அதன் இலக்கிய சுவைக்காகவும் போற்றப்படுகின்றன. ஸோ ஒரு கவிதை அல்லது இலக்கியம் அப்படின்னு எடுத்துக்கும் போது அதில் இருக்கக்கூடிய கருத்து சுவைக்காகவும் போற்றப்படுகின்றனன்னு கொடுத்துருக்காங்க. பிற இலக்கியங்களின் கண் அமைந்த இலக்கிய சுவை சொல் அழகு, இசைக்கட்டு, பா அமைப்பு. அதாவது ஒரு செய்யுளிருந்து அதில் பார்த்திங்கன்னா இலக்கிய நயம் இருக்கணும், அதனுடைய வார்த்தைகள் வந்து மிகவும் வந்து கிறிஸ்பிடாக நல்லா வந்து தெளிவோடு இருக்கணும். அதே போல் இசையோடு அமைத்து பாடக்கூடியதாகவும் இருக்கணும். அதில் இருக்கக்கூடிய பா வகைகள் வந்து சரியாக தமிழ் அமைப்போடு இருக்கணும். இந்த மாதிரி எல்லா அமைப்புகளும் உள்ளது தான் என்ன சொல்லுவாங்க அப்படின்னா தமிழில் இருக்கக்கூடிய அற இலக்கியங்களில் அதிகமாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அறவியல் கவிதைகள் பார்த்திங்கன்னா எந்த காலத்திற்கும் ஏற்கக்கூடிய அறக்கருத்துக்கள் கொண்டதாக இருக்கும். அந்த கவிதைகளை கற்பதன் மூலமாக நாம் நிறைய அறக்கருத்துக்களை வந்து தெரிஞ்சுக்க முடியும். இதுலேயே 17 கீழ்கணக்கு நூல்கள் அமைந்த அறநூல்கள் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா பிற்காலத்தில் தோன்றிய அறநூல்கள் அப்படின்னு சொல்லிட்டு தமிழில் ரெண்டாக பிரிக்கிறாங்க. 17 கீழ்கணக்கு நூல்கள்லேயே ரெண்டு வகையான அறநூல்களை பிரிக்கிறாங்க. சரியா? 18 கீழ்கணக்கு காலத்தில் அமைந்த அறநூல்கள், அதே போல் பிற்காலத்தில் தோன்றிய அறநூல்கள் அப்படின்னு சொல்லிட்டு தமிழ்லேயே அறநூல்களை ரெண்டாக பிரிக்கிறாங்க. அதே போல் பாருங்கள், 17 கீழ்கணக்கு நூல்களில் ஒரே ஒரு புறநூல் இருக்குது. சரியா? 17 கீழ்கணக்கு நூல்களில் புறப்பொருள் சார்ந்த ஒரே ஒரு நூல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா களவழி 40. அந்த களவழி 40 அப்படிங்கிறத வந்து ரெண்டாக பிரிப்பாங்க. ஒன்று ஏற்களம், இன்னொன்று போர்க்களம். ஏற்களம் அப்படின்னா வந்து நெல் அடிக்கக்கூடிய அந்த களத்தை பற்றி பாடுறது வந்து ஏற்களம், அதாவது விவசாயம் பேஸ் பண்ணி. அதே போல் பகைவர்களை அழிக்கக்கூடிய போர்க்களத்தை பற்றி பாடுவது தான் போர்க்களம். போர்க்களத்தை பாடக்கூடிய நூல் தான் களவழி 40. ஸோ கழுமழத்தில் நடைபெற்ற ஒரு போரில் சோழ மன்னனான கோச்செங்கணான் அப்படின்றவங்க, சரியா, சேர மன்னனான கணைக்கால் இரும்பொறையை வென்று சிறையில் இட்டதுனால அவனை மீட்கிறதுக்காக போயிட்டு பொய்கையார் பாடிய பாடல் தான் இந்த களவழி 40. கழுமலம் போர் நடந்திருக்கும். கழுமலம் அப்படின்னு சொல்லக்கூடிய இடத்துல நடந்த போரில் சோழ மன்னனான கோச்செங்கணான் அப்படிங்கிறவங்க வந்து என்ன பண்ணியிருப்பாங்கன்னா சேர மன்னனான கணைக்கால் இரும்பொறையை வென்று அவரை கொண்டு போய் சிறையில் அடைச்சிருந்திருப்பாங்க. சரியா? கணைக்கால் இரும்பொறையை விடுதலை செய்வதற்காக, அவரை மீட்பதற்காக பொய்கையாரால் பாடப்பட்டது தான் இந்த களவழி 40. இதுலேயே ஒரு முக்கியமான கொஷின் என்ன அப்படின்னா களவழி 40ல் யானை போரை பற்றி நிறைய விஷயங்கள் சொல்லியிருப்பாங்க. இந்த யானை போர் பற்றி பின் நாட்களில் வந்த பரணி அப்படின்னு சொல்லக்கூடிய சிற்றிலக்கிய வகையில் அதிகமாக சொல்லப்பட்டிருக்கும். ஸோ பரணி அப்படிங்கிற சிற்றிலக்கிய வகை தோன்றுவதற்கே காரணமாக இருந்த நூலும் எது அப்படின்னு சொல்கிறாங்க அப்படின்னா இந்த களவழி 40 தான். இதில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு பாடலோடைய இறுதி வார்த்தையும் என்னவா தான் இருக்கும் அப்படின்னா அட்டக்கழுத்து. இதை இப்படி கேட்கலாம், களவழி 40 நூலில் ஒவ்வொரு பாடலும் எந்த வார்த்தையில் வந்து முடியுது அப்படின்னு கேட்டாங்கன்னா அட்டக்கழுத்து அப்படின்னு சொல்லக்கூடிய வார்த்தையில் முடியும் அப்படின்னு சொல்லுவாங்க.
11 கீழ்கணக்கு நூல்களில் மூணாக பார்த்தோம் இல்லையா? அறநூல்கள், அகநூல்கள், புறநூல்கள்னு. அறநூல்களில் இருக்கக்கூடிய 11 நூல்கள், அதை எழுதிய ஆசிரியர்கள் இப்போ பார்க்கலாம். சரியா? திருக்குறள், திருக்குறளை எழுதியவர் திருவள்ளுவர். நாலடியார், நாலடியாரை எழுதியவர் சமண முனிவர்கள். நான்மணிக்கடிகை, நான்மணிக்கடிகை எழுதினவங்க விளம்பி நாகனார். இன்னா 40, இன்னா 40 நூலின் ஆசிரியர் கபிலர். இனியவை 40, இனியவை 40 நூலின் ஆசிரியர் பூதஞ்சேந்தனார். திரிகடுகம், திரிகடுகம் நூலின் ஆசிரியர் நல்லாதனார். ஆசாரக்கோவை, ஆசாரக்கோவை நூலின் ஆசிரியர் பெருவாயின் முள்ளியார். பழமொழி 400, பழமொழி 400இன் ஆசிரியர் முன்றுறை அரையனார். சிறுபஞ்சமூலம், சிறுபஞ்சமூலம் நூலின் ஆசிரியர் காரியாசான். ஏலாதி, ஏலாதி நூலுடைய ஆசிரியர் பெயர் கனிமேதாவியார். முதுமொழி காஞ்சி, முதுமொழி காஞ்சி நூலுடைய ஆசிரியர் பெயர் கூடலூர் கிழார். ஸோ இந்த 11 நூல்களும் அறநூல்களில் வரும். அகநூல்கள், புறநூல்கள் பற்றி நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.